இதுவரைக்கும் தமிழ்ல எட்டு சீசன் எட்டு வின்னர் வந்திருந்தாலும் அதுல ஒருத்தருடைய கேம் பிளே மட்டும் டிஃப்ரெண்டா இருக்கும், டோட்டலி டிஃப்ரெண்டா இருக்கும். அந்த ஒரு கான்பிடன்ட் கிங் அப்படின்ற மாதிரி அசீம் அவர்களை வந்து மக்கள் சொல்வார்கள். ஒருத்தருடைய கான்பிடன்ட் எப்படி இருக்கணும் அவங்க மேல அப்படின்னா அப்படி இருக்கணும். அவங்க மேல, அவங்களுடைய ஒர்க் மேல, அவங்களுடைய தயார்படுத்திட்டு வந்த அந்த ஒரு ஒர்க் மேல நம்பிக்கை எப்படி இருக்கணும்னா அசீம் அவர்களுக்கு Bigg Boss Tamil சீசன் சிக்ஸ்ல அவருக்கு இருந்த அந்த ஒரு கான்பிடன்ட் இருந்தாலே வாழ்க்கையில எல்லாரும் ஜெயிக்கலாம் அப்படின்றது படிப்பிக்கப்பட்ட ஒரு பாடம். ஸோ இப்போ அசீம் அவர்கள் வந்து அந்த டைட்டில் மக்கள் கொடுத்ததுக்கு அவர் தகுதியானவர் அப்படி என்பதை திரும்பவும் நிரூபித்திருக்காரு. ஓவியாவுக்கு அப்புறம் அசீம் அவர்கள் பண்ண தரமான சம்பவம் அது என்ன அப்படி என்பதை பார்க்கலாம். கண்டிப்பா ஒரு Bigg Boss ரிவ்யூவர்ஸா இருக்கிறவங்க இதை வந்து பேசியே ஆகணும். அந்த ரீதியில நான் என்னுடைய கருத்துக்களை சொல்றேன், சரியா? அடுத்தது வந்து இந்த Bigg Boss Tamil சீசன் நைன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணுமே புரியல அப்படின்ற மாதிரி ஒருவேளை Vijay T V Tamil Bigg Boss team வந்து பிளான் பண்ணித்தான் இப்போ பெரிய பெரிய சோர்ஸுக்கெல்லாம் இப்படி இப்படி கொடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்களான்னு தெரியல. ஒரு ஒரு பெரிய சோர்ஸ்ல வேற ஒரு லிஸ்ட் வருது போட்டியாளர்கள், இன்னொரு பெரிய சோர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா சம்பந்தமே இல்லாம இன்னொரு லிஸ்ட் வருது. ஸோ அதே போல ரிவ்யூ பண்றவங்களும் வந்து சம்பந்தமே இல்லாம ஆளுக்கால் வேற வேற சொல்றாங்க. சரி, அப்ப என்ன உண்மை, ஒண்ணுமே புரியல அப்படின்னு சேது அண்ணா அவர்கள் ஒரு ப்ரோமோ போட்டாங்கல்ல, ஆக்சுவலா இது இதுவும் அதுக்குள்ள ஒரு பாட்டா அப்படின்ற மாதிரி இருக்கு. சரி, அது என்னன்னு பார்க்கலாம். இப்போ புதுசா வந்த ஒரு போட்டியாளரோட பேர் Cooku with Comali season two winner, அவங்களுடைய வருகை. சரி, அது என்ன அப்படின்றத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. ஓகே, முதலாவது விடயம் நான் திரும்ப சொல்ற ஒரே ஒரு விடயம், Bigg Boss அப்படின்றது கேம் ஷோ இல்ல, ஃபன் ஷோ இல்ல, it is the biggest reality T V show in India. So அப்போ நம்மளுடைய ரியாலிட்டி தான் நம்ம உள்ளுக்குள்ள எத்தனை நாள் இருக்கிறோம் அப்படின்றத தீர்மானிக்குது. நமக்கு டைட்டில் வருமா இல்லை வேற வெளியில போவோமா அப்படின்றத தீர்மானிக்கிறது நம்மளுடைய உண்மைத்தனம், ரியல் ஃபேஸ். ஸோ அப்படி இருக்கக்குள்ள அசீமோட ஆட்டம், அது கொடுக்கப்பட்ட டாஸ்கை அவர் அந்த டாஸ்கில் எப்படி பண்ண முடியுமோ அது டிஃப்ரெண்டா இருக்கும். ஆனா அந்த டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருடைய அந்த உண்மையான மனிதன் வருவார், சரிங்களா? அவரே சொல்லியிருப்பாரு, டாஸ்க் வேற, நான் இப்ப வந்து பேசுறது வேற. உதாரணத்துக்கு சண்டை பிடிச்சி போட்டு கூட இல்ல கேம் டாஸ்க் முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட காஃபி கொடுப்பாரு, எல்லாருடைய சக மனிதனோட சக மனிதரா பழகுவாரு. அப்ப அப்படி ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் கமல்ஹாசன் அவர்கள் வந்து பிரதீப் ஆண்டனி அண்ணா அவர்களுக்கு பண்ண துரோகமே தெரியும், அது ஒரு ஈகோவின் உச்சத்தனம். அப்ப கமல்ஹாசன் அவர்கள் நடத்துற ஷோல அப்ப அசீம் அவர்கள் பொதுவா அது எப்படின்னா அந்த சீசன் வந்து கமல்ஹாசன் அவர்கள் விக்ரமன் அவர்களுக்கும் சிவன் கணேசன் அவர்களுக்கும் தான் ஃபுல்லா சப்போர்ட் பண்ணாரு. அவங்களுக்கு பதிலாக கமல்ஹாசன் அவர்கள் வீக்கெண்ட் எபிசோட் பேசுவாரு. அப்ப அவங்க எல்லாருமே அசீமுக்கு அகெயின்ஸ்ட், இன்க்ளூடிங் கமல்ஹாசன் அவர்கள். ஸோ அப்போ அந்த அப்படி அப்படி இருந்த ஒரு சீசன்ல இவர் டைட்டில் வின் பண்ணியிருக்காருன்ற எண்ணிக்கையுள்ள அது எவ்வளோ பெரிய ஒரு விடயம், எவ்வளோ பெரிய கெத்து. அப்படி Azeem Bigg Boss Tamil Azeem அப்படின்னாலே நிறைய டிஃபரெண்ட் இருக்கு அத போட்டியாளர்களுக்கும் அசீம் அவர்களுக்கும் இடையில. அப்படி இருக்கக்குள்ள அசீம் அவர்கள் இப்போ ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. என்ன வீடியோ அப்படின்னா, நம்மளுடைய நடிகர் விஜய் அவர் பண்ண ஒரு என்ன சொல்லலாம், பக்கா போலித்தனம், கேவலமான ஒரு நாடகம். அது அது அதாவது மனிதனை மனிதனா மதிக்காதது, தன்னை நம்பி இருக்கிறவங்களை தன்னுடைய சுய தேவைக்கு தான் நடிகர் விஜய் வந்து பயன்படுத்தி கொண்டிருக்காரு. அதிலும் அவர் கார் உள்ள சனிக்கிழமை பண்ண விடயம், அந்த விடயம் தெரிஞ்சு போட்டு அவர் ஓடின ஓட்டம், ஆஹ் தெரியாத மாதிரி நடிச்சு நாலு நாள் எங்கேயோ பதுங்கி இருந்து போட்டு நான் புதன்கிழமை வீடியோ ஒன்று போடுறாரு. அதுவும் வடிவா புதுசா ஒரு விக்க வச்சுட்டு ட்ரிம் பண்ணி போட்டு ஒரு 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 சொட்டு கவலை இல்லை அவருக்கு, பார்க்கவே தெரியுது. இன்னொருத்தர் எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போறாரு, அரசியல் பண்றாரு. அந்த அந்த ஒரு விடயத்துல வச்சு ஸ்டாலின் ஐயாவோட பேரெல்லாம் தேவையில்லாம அதுக்குள்ள எடுத்தாரு. ஆஹ் அதுதான் ஸ்டாலின் ஐயாவோட ஸ்பீச்சை பார்த்தீங்கன்னாலே தெரியும் அவர் எவ்வளவு மனிதநேயத்தோட இருக்காருன்னு. இங்க இவர்கிட்ட அது கூட இல்லை. சரி, அப்ப அப்படி இருக்கக்குள்ள பார்க்கிற மக்களுக்கு, அறிவுள்ள மக்களுக்கு, நல்ல முறையில வளர்ந்த மக்களுக்குன்னு அதை பார்க்கக்குள்ளே கோபம் வந்துச்சு. அப்ப சாதாரண மக்கள் பேசுறதை விட இப்ப செலிபிரிட்டி அப்படின்னு இடத்துல இருக்கிறவங்க இந்த விஜய் செய்த தப்ப தட்டி கேட்கணும். அப்பதான் பல பேருக்கு அது போய் சேரும். அதன் அப்ப அப்பதான் அவங்க அந்த ஒரு விஐபி செலிபிரிட்டி என்ற ஒரு இடத்துக்கு வந்ததுக்கான ஒரு தகுதியே சரி. அவங்களுடைய இவ்வளவு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளவு தடைகளை தாண்டி வந்திருக்காங்க. அப்ப அப்படியான நபர்கள் வந்து தட்டி கேட்டால் தான் பல மக்களுக்கு அது பார்வையில போகும். ஏன்னா விஜய் வந்து பெரிய பெய்ட் மாஃபியாவே வச்சிருக்காரு, டிஜிட்டல் மாஃபியாவே வச்சிருக்காரு. படத்துல உண்மையான வெற்றி இல்ல, உண்மையான கலெக்ஷன் இல்ல. இவருக்கு ஃபேன் வந்து தமிழ்நாட்டை தாண்டா இவருடைய முகம் யாருக்குமே தெரியாது, பல பேருக்கே தெரியாது யார் இவருன்னு. அப்ப அப்படி இருக்கக்குள்ள இவருக்கு கோடிக்கணக்கில் படத்துல வசூல் வருது, அது வருதுன்னு அத்தனை மாஃபியாவுக்கு ரிவ்யூ பண்ற நபர்களுக்கு, சோசியல் மீடியா இன்ஃபுளுசருக்கெல்லாம் பிஸ்கெட் போட்டிருக்காரு, நாய்க்கு பிஸ்கெட் போடுற மாதிரி அவர் வந்து அதை விலைக்கு வாங்கி வச்சிருக்காரு. ஸோ அப்ப அப்படி ஒரு ஒரு பெரிய மாஃபியாவே விஜயை சுத்தி இருக்கு, போலி மாஃபியா, டிஜிட்டல் மாஃபியா. அப்ப அந்த மாஃபியாவை எதிர்த்து ஒருத்தர் குரல் கொடுக்குறாருன்னா கண்டிப்பா அதுக்கு ஒரு கெத்து வேணும், தைரியம் வேணும். இந்த மாஃபியா எப்படி கடிக்கும், குறைக்கும். சிலது விஜய் விஜய் அந்த நேசிக்கிறேன் என்ற பேர்ல அறிவில்லாத ஒரு கூட்டம், சொல் புத்தியும் இல்லை, செயல் புத்தியும் இல்லை. அப்ப அந்த தற்குறிகள், அப்ப அதுகள் கடிக்க வரும், பிராண்டு வரும். அப்ப அதெல்லாம் கேர் பண்ணாம ஒரு மனிதர் வந்து பதிலடி கொடுக்கிறார், உண்மையா பேசுறாருன்னா ஹேட்ஸ் ஆஃப் பண்ணணும் மிஸ்டர் அசீம் அண்ணா அவர்கள், ஹேட்ஸ் ஆஃப். சரிங்களா? Bigg Boss ல வந்து மக்கள் நாயகன் அழைக்கப்பட்டாரு, மீண்டும் நிரூபித்திருக்காரு வருத்தனம் அசீம் அண்ணா. சரிங்களா? விஜயின் போலி முகத்தை அசீம் அவர்கள் வந்து தகர்த்தெறிஞ்சிருக்காரு, உடைச்செறிஞ்சிருக்காரு, நாக்கப்படுங்கிற மாதிரி கேள்விகள் கேட்டிருக்காரு. இது வந்து அவருடைய சோசியல் மீடியா இன்ஸ்டாகிராம்ல, ட்விட்டர்ல அசீம் அண்ணா அவர்கள் போட்டிருக்காங்க, பாருங்க. பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க. அறிவிருக்கிற மக்களுக்கு, நல்ல முறையில வளர்ந்த வாழ்க்கையில வளர்ந்த மக்களுக்கு இதோட உண்மைத்தன்மை புரியும். அறிவில்லாதவர்களுக்கு என்ன சொன்னாலும் புரியாதுல்ல, மண்டைக்குள்ள களிமண் தான் இருக்கும். அப்ப அதுகளை பற்றி நம்ம கவலையா ப ஒண்ணுமே பண்ண முடியாது. வாழ்க்கை ஃபுல்லா எவனுக்கு பின்னால அப்படியே அந்த ஒரு அப்படியே இருக்குங்கள். அதுக்கப்புறம் இருக்குதுதா இல்லையானே தெரியாம போகும். நம்ம முடிஞ்ச வரைக்கும் அட்வைஸ் தான் பண்ண முடியும், வேற என்ன பண்ண முடியும்? அதில் நினைச்சு கடவுள்கிட்ட மன்றாடத்தான் முடியும். சரிங்களா? இதுகளுக்கு நல்ல புத்திய கொடுங்க அப்படின்னு. ஓகே, இது வந்து நம்மளுடைய மக்கள் நாயகன் Bigg Boss season six winner Azeem அவர்கள் பண்ணது. ஃபர்ஸ்ட் ஓவியா அவர்கள் தரமான செருப்படி விஜயோட போலி நாடகத்துக்கு கொடுத்திருந்தாங்க. அரெஸ்ட் விஜய் அப்படின்ற மாதிரி உண்மையை மக்களோட கருத்தை சொல்லியிருந்தாங்க. இன்னைக்கு அம்மா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா, ஜெயலலிதா அம்மா மட்டும் இருந்திருந்தாங்கன்னா இன்னைக்கு விஜய் வந்து கம்பி தாண்டி கொண்டிருப்பாரு. அப்படி பண்ண பாவத்துக்கு, அவர் பண்ண பாவத்துக்கு நாற்பத்தோரு உயிர்கள் முழு ரீசன் அவர். அதை பற்றி நிறைய பேர் பேசிட்டாங்க, நம்மளும் வந்து பேசிட்டோம். சரிங்களா? ஓகே, அப்படி இருக்கீங்களா? ஆஸ் அ Bigg Boss ரிவ்யூவரா நான் கொண்டாடின ஒரு போட்டியாளர், இந்த இந்த சேனல்ல சப்போர்ட் பண்ண மிஸ்டர் அசீம் அவர்கள் சமூகத்தில் நடக்கிற ஒரு போலியான ஒரு மனிதருக்கு எதிராக அந்த உண்மையை போட்டு உடைச்ச விதம் சல்யூட் மிஸ்டர் அசீம். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த Bigg Boss Season nine போட்டியாளர்கள் தொடர்பாக நிறைய பேர்கள் நிறைய பேர்கள் வேற வேற விதமா சொல்றாங்க. வெப்சைட்லயும் நிறைய நிறைய அப்டேட்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இன்று ஒருத்தருடைய பேர் கனி, பிக் இந்த Cooku with Comali season two title winner Kani அவர்கள் இந்த சீசன் வந்து போறாங்க அப்படின்ற மாதிரி வந்திருக்கு. என்ன எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் Bigg Boss டீம் வந்து பயங்கரமான ஒரு கேம் பிளே பண்றாங்க. அதாவது ஆரம்ப ஒரு சீசன் ஃபைவ்ல நம்ம சொல்லியிருப்போம், பொதுவாக Bigg Boss டீம் வந்து ஒரு முப்பது நாற்பது பேர்ல தான் ஒரு பதினஞ்சு பேர் பதினெட்டு பேரை உள்ளுக்குள்ள அனுப்புவாங்க ஃபர்ஸ்ட், இல்லாட்டி இருபது பேர் இருபத்தி ரெண்டு பேருன்னு. அப்ப அதுல சில போலி தகவல்களையும் வெளியிடுவாங்க. அப்ப அதே மாதிரி தான் இந்த சீசன்லையும் வந்து பாத்தீங்கன்னா சில போகாத நபர்கள் அவங்களுடைய பேரும் வெளியில வந்திருக்கு, வெயிட்டிங் லிஸ்ட்ல இருக்கிறவங்களுடைய பேரும் வெளியில வந்திருக்கு, கன்ஃபார்மான நபர்களோட சில பேர்கள் தான் வெளியில வந்திருக்கு. இதோட உண்மையான அப்டேட் எப்ப வெளியில வரும்னா நாளைக்கு நைட்டு, இல்லை அப்படின்னா சனிக்கிழமை ஈவினிங். இந்த ரெண்டு டேட்ல ஒரு டேட் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் கன்ஃபார்மான அப்டேட் வரும். அதிலும் சிலது ஒரு ரெண்டு மூணு பேர்கள் மிஸ் ஆகும். சரிங்களா? முக்கியமா வெளிநாட்டு போட்டியாளர்கள். போன வாட்டி முத்துக்குமரன் அவருடைய பேர் வரவே இல்லை. ஷோல தான் தெரியும் முத்துக்குமரன் அப்படின்றவர் உள்ளுக்குள்ள இருக்கார் அப்படின்னு. அவர் தான் டைட்டில் வின்னர். கண்டிப்பா இந்த முறையும் அப்படி நடக்கும். எனக்கு தெரிஞ்சு இந்த முறை அப்படியான நிறைய பேர் வருவாங்க, லிஸ்ட்ல இல்லாத நிறைய பேர். அது நல்லதுதான். சரிங்களா? நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படி என்பதை கமெண்ட்ல சொல்லுங்க. முடிஞ்சா பல பேருக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நன்றி.